அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இஃப்தார் நோம்பு போய்கிட்டு இருக்கு. இந்த நோம்புக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம மண் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஒரு நாலு மிளகா ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன். அதில் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்குவோம். இந்த குழம்பு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிகம் மசாலா இருக்காது. உங்களுக்கு மீன் மீன் குழம்பு வந்து கொஞ்சம் தண் வெத வெதன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அதோடு நம்ம வந்து மிக்சியில் வந்து ஒரு மூணு தக்காளியை போட்டு கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் ச அதை போட்டுக்குவோம். இப்போ இது வெந்தயம், இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிக்குவோம். அது வெறும் தக்காளி மட்டும்தாங்க, வெங்காயம் கிடையாது. வெங்காயம் போட்டு நம்ம அரைச்சோம்னா குழம்பு வந்து சொத சொதன்னு போயிடும், நல்லா இருக்காது. தக்காளி மட்டும்தான் அரைச்சி ஊற்றணும். இந்த இந்த குழம்புக்கு இப்படி செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் வேணால் தே சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூனு மிளகாய் பொடி போடுறோம், தனி மிளகாய் பொடி. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம் தான். காரம் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, சாப்பிடாதவங்களும் இருப்பாங்களே இருப்பாங்க. இப்போ நல்லா பாருங்கள், திரண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதில் நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்குவோம், ஹாஃப் ஸ்பூன். இதெல்லாம் ஆர்கானிக் மஞ்சள் பொடிங்க. நம்ம வீட்டிலையே மஞ்சள் வாங்கி காய வச்சு அவிச்சு காய வச்சு போடுறது. நம்ம மாடி தோட்டத்துலேயே நம்ம வச்சுருக்கோம். இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு மசாலா. இதில் நம்ம வந்து நம்ம குழம்பு குழம்பு பொடி போட்டுக்கலாம். நம்ம கொத்தம் கொத்தமல்லி பொடி, தனியா பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி போட்டாவே போதும். நான் இப்போ இப்போ அவசரத்துக்கு குழம்பு மிளகா பொடி போடுறேன். அதை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். வேணால் கொஞ்சம் தனியாக பொடி இப்போ சேர்த்துக்கோங்க தனியாக. வே அதாவது குழம்பு அதிகப்படியாக வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸ் புளி, அதை அப்படியே சேர்த்துக்குவோம். சேர்த்து நம்ம தண்ணி தேவையான அளவு இப்போ ஊற்றிக்கிட்டால் தான் அதுக்கப்புறமா ஊற்றினோம்னா தண்ணியாக தனியாக நிற்கும், திரண்டு போய். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் உள்ள இதை கழுவி அப்படி தண்ணி ஊற்றிக்குவோம் தக்காளியோடு சேர்த்து.
இந்த மாதிரி இந்த பச்சை மிளகா வாசனை இருக்குது பாருங்கள், இந்த குழம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல ஸ்மெல் தரும். நம்ம இப்போ உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நம்ம கூட போட்டுக்கிறவங்க நிறையா போட்டுக்கலாம், கம்மியாக போட்டுக்கலாம் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஆனால் நல்லா கொதி வரட்டும். மீன் குழம்பு மட்டும் நல்லா கொதிச்சாதாங்க நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள், ஆவி பறக்குது. இது நம்ம வேறு காய்கறி எதுவுமே போடலைங்க, வெறும் மீன் மட்டும் தான் போட போகிறோம். இப்போ வந்து நம்ம மீனை போடுறோம். நம்ம சின்ன பொடி மீன்லாம் போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க. சின்ன ம பொடி மீனுங்களில் தான் குழம்பே ருசி அதிகமாக தரும். இப்போ நான் வந்து காணாங்கழுத்தா மீன் போடுறேன். இது வெறும் தனி குழம்புங்க, மீன் குழம்பு, வேறு எந்த இதுவும் சேர்க்கல. ஒரு க ஒரு வெண்டைக்காவோ ஒரு கத்திரிக்காவோ எதுவுமே சேர்க்கல. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஒரே நாளையில் சரியாக போயிடுச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு ரெடி வந்து ரெடியாகி வந்துடுச்சு. நம்ம வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். வேகமாக வச்சோம்னா மீனெல்லாம் அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம பார்த்துக்கணும். மண் சட்டியில் சும்மா கொதிச்சாவே உங்களுக்கு கொதி கொதிப்பு தன்மை அதிகம், கொதிப்பு திறன் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டாவே போதும். பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரெடி, குழம்பு ரெடி. பாருங்கள், இது வந்து இஃப்தாருக்கு முன்னாடி நான் நான் செஞ்ச குழம்பு குழம்பு. நான் இதை இந்த குழம்பு எடுத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே கண்ணுக்கு எவ்வளோ நிறைய சாப்பிட்டோங்க. நான் இப்போ வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறேன். பாருங்கள், அந்த முன்னாடி வீடியோவில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பாருங்க தெருவில் ஏதோ விற்றுட்டு போகிறாங்க, கருவாடு என்னமோ. இப்போ வந்து குழம்பு ஊற்றியாச்சு. இதெல்லாம் இஃப்தாருக்கு முன்னாடி நல்லா பண்ணிக்கணும். இப்போது நம்ம நம்ம குழம்பு ஊற்றியாச்சு. குழம்பு ஊற்றி நான் வந்து பிசைஞ்சு நான் சாப்பிட்றேன்.
இது என்ன நாங்க வாங்கிட்டு
ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் அந்த அந்த குழம்பு. மீன் மட்டும் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். சூடு ஆவி பறக்குது. நான் முன்னாடியே இந்த மசாலா போட்டு இந்த புதினா மல்லி மசா மசாலா போட்டு பொரிச்சோம் பாருங்கள், அந்த மீன் மீன் வறுவல் அதுக்கு இதான் மேட்சாக நாங்கள் நான் பண்ணினேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பட்டு, சாப்பாடு எப்படி இருக்கு? மீன் எப்படி இருக்கு? ஆனா எப்படி இருக்கு குழம்பு? இங்கே பார்த்து சொல்லு.
நன்றி, வணக்கம்.